பிப்ரவரி மாதம் ஏழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி எட்டு பதிமூன்று. அப்பா இயேசுவே, உமது அன்புக்காக நன்றி செலுத்துகின்றோம். உமது கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா இயேசுவே, உம்மை ஆராதிக்கின்றோமே, வணங்குகின்றோமே, போற்றுகின்றோமே, துதிக்கின்றோமே, பாடி மகிழ்ந்து அப்பா உமக்கு ஆராதனை செய்கின்றோம் ஆண்டவரே. இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியங்களுக்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, இரவு தூங்க சென்ற தகப்பனே, ஆண்டவரே, நீர் எத்தனையோ மக்கள் ஆண்டவரே புதிய நாளை காணவில்லை. ஆனால் நீர் எங்கள் மீது அளவு கடந்த அன்பு வைத்ததால் தகப்பனே ஆண்டவரே, உமது கிருபையால், உமது இரக்கத்தால் ஆண்டவரே, உமது மீட்பால் எங்களை மீட்டு கொண்டதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா இயேசுவே, நீரே எங்களோடு பேசும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே, எங்களுடைய தேவைகளை சந்தியும் அப்பா. ஆண்டவரே, நீர் செய்கின்ற அனைத்து காரியங்களுக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, உமது பிரசன்னம் எங்களோடு என்றும் தங்குவதாக. நீரே எங்களுக்கு வழியும் ஒளியும் வாழ்வுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உமக்கு நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. இந்த நாளில் தகப்பனே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரருடைய குடும்பங்களை நீரை தொட்டு ஆசீர்வதியும். அந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நீரே தீர்வு காண்பீராக அப்பா இயேசுவே. என் கணவர் ஆண்டவரே போதை பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கின்றார். என் பிள்ளைகள் தகப்பனே சொல்கள் கேட்பதில்லை ஆண்டவரே, தான் தோன்றித்தனமாக வளர்கின்றார்கள் ஆண்டவரே. மனப்பாரம் தகப்பனே ஆண்டவரே, கடன் தொல்லைகள் ஆண்டவரே, பலவிதமான பிரச்சனைகளால் தகப்பனே ஒவ்வொரு நாளும் தகப்பனே இந்த குடும்பத்தை எப்படி வழி நடத்துவது என்று தெரியாமல் திக்கி தவிக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே ஆண்டவரே ஒவ்வொரு பெண் ஆண்டவரே மகளிரையும் நீரே ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவர்களுடைய கஷ்டங்களை நீரே பாரும் தகப்பனே. ஆண்டவரே, நீர் இணைத்து வைத்த அந்த குடும்பம் தகப்பனே ஆண்டவரே ஒரு குடும்பமாக இணைந்து தகப்பனே கடவுளை போற்றும்படியாக நீரே ஆசீர்வதியும் தகப்பனே. ஆண்டவரே, அப்படியாக இயேசுவே முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே, இந்த வயதான காலத்தில் தகப்பனே நான் தனிமையால் சாகின்றனே ஆண்டவரே, தனிமை என்னை வருத்துகின்றதே என்று ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடிக்கின்ற பெரியவர்களை முதியவர்களை நீரே பார்ப்பீர் அப்பா. அப்பா இயேசுவே, நீரே அவர்களுக்கு ஆறுதல் தருவீராக. நீரே ஆறுதல் அளிக்கும் தகப்பன் தகப்பனே ஆண்டவரே, நோயாளிகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே.
ஆண்டவரே, ஒவ்வொரு நோயாளிகளையும் தகப்பனே நீரை தொட்டு குணப்படுத்தி தகப்பனே என்னாலும் உமக்கு மகிமைப்படு படுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றும் இயேசுவே. ஆண்டவரே, இந்த நோயை நீரே எங்களுக்கு மாற்றி போடுவீர் என்று ஜெபிக்கின்ற கண்ணீரோடு ஜெபிக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரை ஏறெடுத்து பாரும் தகப்பனே. ஆண்டவரே, வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் தோக்கு ஒப்பு கொடுக்கின்ற தகப்பனே, நீரே அவர்களுக்கு தகுந்த வாழ்க்கை துணையை கொடுத்து தகப்பனே, வாழ்க்கையில் தகப்பனே ஆண்டவரே நல்ல பிள்ளைகளாக மாறுவதற்கு நீரே ஆசீர்வதிப்பீராக அப்பா இயேசுவே. ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. ஆண்டவரே, வெளிநாடுகளில் சென்று வேலை செய்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதியும். அவர்களுடைய வாழ்க்கையில் தகப்பனே அவருடைய தொழிலில் முன்னேற்றம் காணும்படியாக செய்வீராக அப்பா. அரசு வேலைக்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரை பார்த்து தகப்பனே அவர்களுக்கு தகப்பனே தக்க நேரத்தில் நீரே அவர்களுக்கு நல்ல வேலையை வாங்கி கொடுக்கும்படியாக அப்பா இயேசுவின் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா இயேசுவே. அப்பா நீரே எங்களுக்கு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் துணையாளராக இருந்து எங்களை எங்களோடு வாரும் தகப்பனே. ஆண்டவரே, நீரே எங்களோடு பயணம் செய்யும் தகப்பனே. ஆண்டவரே, எங்களுடைய கஷ்டங்களை ஆண்டவரே நீரே பார்ப்பீராக. ஆண்டவரே, குட குழந்தை செல்வ செல்வத்திற்காக ஆண்டவரே ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் நீரே ஆசீர்வதியும். அந்த குடும்பத்தில் தகப்பனே ஒரு நல்ல ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்து தகப்பனே வீட்டில் உண்மையான சமாதானமும் மகிழ்ச்சியும் திரும்பும்படியாக நீரே செய்வீராக அப்பா இயேசுவே. எங்கள் ஒவ்வொருவரையும் நீரை பொறுப்பெடுத்து ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்ற உமது மேலான கிருபைக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, நீரே எங்களோடு பேசும், நீரே எங்களோடு வாரும், நீரே எங்களோடு தங்கும் அப்பா. அப்படியாக நீர் செய்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்காகவும் நன்றி இயேசுவே. எங்களிடத்தில் இருக்கின்ற தேவையற்ற களைகளை நீரே எறிந்து போடும் அப்பா இயேசுவே. சாத்தானின் பிடியிலிருந்து எங்களை மாற்றி போடுவீராக ஆண்டவரே. கணவன் மனைவிக்குள் இருக்கின்ற ஆண்டவரே உறவை தகப்பனே நீரே ஆண்டவரே ஆண்டவரே அவர்கள் நல்ல முறையில் பயன்படுத்தும்படியாக நீரே செய்வீராக ஆண்டவரே. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து மன்னித்து ஒருவரை ஒருவர் உண்மையாக ஏற்றுக்கொள்கின்ற பிள்ளைகளாக மாற்றுவீராக அப்பா இயேசுவே. குழந்தைகளை தகப்பனே ஆண்டவரே நல்ல முறையை வளர்ப்பதற்கு அவர்களுக்கு தெய்வ தெய்வீக ஞானத்தை கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம், எங்களை ஒப்படைக்கின்றோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களுக்கு ஆவியும் ஜீவனுமாயிருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகின்றோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.